ஹலோ வணக்கம். எல்லோரும் இட்லி சாப்பிட வரீங்களா? என்னப்பா அது நிற்க மாட்டேங்குது. எனக்கு பிடிச்ச தேங்காய் சட்னி. என்ன பண்ணுறது ஜூலி, வர வர லைஃப்பை வெறுத்துட்டேன். நேற்று சொன்னாங்களாம், எங்கள் பங்குக்கு அந்த ஞாயிற்று ஞாயிற்றுக்கிழமை சாமி கும்பிட வரேன்ட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு கொஸ்டிங்க வரும். நான் அடிக்க முடி உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருக்கிறேன் நான். இந்த அருங்குடைங்களுக்கு வர்றது எல்லாமே அதுங்க நல்லையா அந்த இடம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குதான். அதான் சொன்னிச்சுங்க. நான் மனசில் நினச்சிக்கிட்டேன், யார் எப்படி போனால் எனக்கு என்ன, நான் அங்கே இல்லை. எவன் தாலி அறுத்துட்டு போனால் எனக்கு என்ன, எவன் செயின் அறுத்துட்டு போனால் எனக்கு என்ன என்ன நான் இருந்த வரைக்கும் அங்கே பிரச்சனை வந்துச்சு. அதனால் முன்னாடி கேமராவும் இல்லை. எப்போ அந்த போலீஸ் கம்ப்ளைண்ட் வந்துச்சோ அன்னையிலேருந்து அவங்க கேமரா வச்சுட்டாங்க. அதுக்கு மேலே நானும் பயப்படணும்னு அவசியம் இல்லை. எந்த போலீஸ்காரங்க வந்து நோண்டி நோண்டி கேள்வி கேட்டாலும் அதுங்க தான் பதில் சொல்ல போகுதுங்க, நம்மளாம் சொல்ல போகிறோம். கேட்டாலும் அதுங்க என்ன சொல்லும், எனக்கு தெரியாது, நான் பார்க்கல, அப்படி தான் சொல்லுங்க. அம்மா மூச்சு விடுது. வாங்க இட்லி சாப்பிடுங்க. ஜூலி ஏழைக்கு தகுந்த எள்ளூருண்டா, அவ்வளோதான். காரமாக வேறு வச்சு ரொம்ப காரமாக இருக்குது.
நாலு இட்லி எப்படி சாப்பிட போகிறேன்னு தெரில. என்ன போட்டுருக்குறீங்க? ஏ பி அலப்பறைகளா? ம் வாங்க. ஜூலிக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. என்னப்பா பண்ணுறது? இன்னும் என்னது ஹால் கயா கீ கீ. ஹிந்தியெல்லாம் அந்த அளவுக்கு புரியாது. நான் கண்ணாடி ஒரு போல ஊத்து ஊத்து தான் படிக்கணும். எதுவும் சொல்கிற மாதிரி இல்லைங்க. ஆனால் ஒரு வகையில் வந்து நான் கடவுளை சொன்னேன் என்னென்னா, டே நைட்டு அஞ்சு மாதம் தொடர்ந்து சம்பாரித்த காசில் எல்லாருக்கும் பாவம்னு சொல்லி கடன் கொடுத்தேன். அந்த காசில் வர காசில் ஒன்று ரெண்டு காசு எனக்கு இப்போ சாப்பாடு செலவுக்கு யூஸ் ஆகுது. இந்நேரம் அதை நான் கொடுக்காம இருந்து நான் வேலையை விட்டு முன்னாடியே நின்றுந்தா ஜூலி எப்படி தெரியுமா திணறி இருப்பேன். ம் அதுக்கும் இன்றைக்கி வந்து என்னை அடிச்சு போட்டான். பாவம்னு சொல்லி கடன் கொடுத்தேன். கோவத்தில் என்ன செய்யறதுன்னு தெரில. என்ன பண்ணுறது? பொம்பளையாச்சு, மனசு கேட்கல. அதாவது பொண்டாட்டிங்க இருக்கிற வரைக்கும் பொண்டாட்டிங்கெல்லாம் தாஜா பண்ணுவானுங்க. யாராவது ஒருத்தவங்க கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சால் மிளகா அரைச்சிட்டு போவானுங்க. இருந்தாலும் பரவாயில்ல. எத்தனை பேர் எத்தனை பேருக்கு உதவி செய்கிறாங்க. ஆனால் காசு உள்ளவங்க, நான் காசு இல்லாதவ கொடுத்து உதவி செஞ்சு இப்போ மாட்டிட்டு முழிக்கிறேன். எனக்கு இப்போ சாப்பாடுக்கு யார் தரா சொல்லுங்கள்? ஃபஸ்ட்டு ரெண்டு டியூட்டிலேருந்து ஒரு டியூட்டி ஆணுச்சு. அதில் பாதி சம்பளம் போணுச்சு. இப்போ ரெண்டு டூ சிங்கிள் டியூட்டிலேருந்து டியூட்டியாக போயிடுச்சு. அது பேர் என்ன, நான் வேலையை விட்டு நின்று ரெண்டு வாரம். ஆமாம், எட்டாந்தேதி விட்டுட்டு வந்தேன்னா இருபத்தி ஒன்றாந்தேதி ஜூலி ஒன்றும் கோலம் இல்லைல்ல அந்த அளவுக்கு சீக்கிரம் சாப்பிட்றதுக்கு. எனக்கும் ஒரு மனசு இருக்கு.
சொல்லாங்களே, புண்பட்ட நெஞ்சை புகை விட்டார். நான் சிரிச்சு சிரிச்சு தான் என் மனசை தேத்திக்கிறேன். யாருக்காக நான் கவலைப்பட மாட்டேன், யாருக்காகவும் நான் வருத்தப்பட மாட்டேன். ஜூலி ஜூலி மட்டும்தான். நான் இந்த ஒரு வேளை சோறை வந்து இட்லியை வந்து கடவுளை வந்து நீ என்றைக்குமே அனாதையை தாண்டி சாப்பிடுவ அப்படின்னு காமிச்சிட்டான் பார்த்தியா? அதான் சாரிங்க, நான் இங்கிட்டு சாப்பிட்றேன், தெரிய வேணான்னு. கொஞ்சம் கொஞ்சமாக மரணத்தை இனிமேல் நானும் கொஞ்சம் கொண்டு போயிடணும். வாழ்க்கையில் ஏதாவது சாதிக்கணும், ஏதாவது ஜெயிக்கணும் அப்படிங்கிற கான்ஃபிடெண்ட்டாக இருக்கிற பிள்ளை நான். நீ எல்லாம் என்னடி பண்ணி கிழிச்சிட போகிற அப்படின்னு நினச்சிருவாங்க. அப்படியே ஒரு படத்தில் தனுஷு பொம்பளை புருஷன் விட்டுட்டு போனால் தனியாக வாழ்ந்துருவாளா வாழ்ந்துருவாளா என்னத்தங்க அப்படின்னு ஒரு டைலாக் பேசுவான். அந்த இடத்துல நீ பொம்பளையாக இருந்து வாழ்ந்து காமி, அதுதான் நான் பேசுவேன். புரியுதா? தனியாளாக இருந்து வாழ்ந்து காமிக்கிறது ஒரு பெருசு இல்லை. ம் இன்னைக்கு ஒரு சின்னதாக ஒரு பாட்டு ரெடி பண்ணேன், என்ன தெரியுமா? தம்மா தூண்டு கயிறை கட்டி காலம் பூரா அடிமையாக்கி பொம்பளை வாழ்க்கையவே நாசம் பண்ணுறி மனுஷா, கொஞ்ச நாள் வாழ்ந்து புட்டு விட்டுட்டு போனாலும் நாரி போகும் உலகம், கொஞ்சம் தடுமாறி போகும் பொம்பளை மனசு. ஊர் மாறி நாடு மாறி என்றெல்லாம் பேரு வாங்கி பொம்பளை மட்டும் அனுபவிக்கணுமா மனுஷன், பொம்பளை மட்டும் அனுபவிக்கணுமா? நான் வாழ்க்கையில் சோகம் வந்தா ஆம்பளைங்க சரக்கு அடிக்கிறாங்க, பொம்பளைங்க அடித்தா மட்டும் பட்டம் கட்டுறாங்க. இதில் ஆண் என்ன பெண் என்ன?
என்னத்த நான் சொல்கிறது? நல்லா இருக்காங்க. பொம்பளை பொம்பளை தான், ஆம்பளை ஆம்பளை தாங்கிறாங்களே. பொம்பளை வலியை தாங்கினாலும் அவ தான். என்ன நீ வருவியான்னு அந்த கண்ணு பூத்து இருக்கும் பாரு, அந்த கண்ணில் வர தண்ணீர் தான் உண்மையான காதல். ஆனால் அது வந்து யாருக்கும் புரியாது. புரியுதா? வாழ்க்கையில் அனுபவிக்கிறவங்க மட்டும்தான் தெரியும். எல்லா பொம்பளையும் ஓப்பனாக போய் பேசாது, எல்லா பொம்பளையும் ஓப்பனாக போய் சிரிக்காது. நான் மனசில் ஒன்று வெளியில் ஒன்று வச்சு காமிக்கும். அப்பாடா, டூ இட்லி, ரெண்டு இட்லி சாப்பிட்டேன். இன்னும் ஆறு இட்லி எப்படி சாப்பிட்டேன்? அதுக்காக என்ன பழி வாங்கிறதா நினச்சிடாதீங்க. என்னங்க பாட்டு எப்படிங்க இருந்துச்சு? நல்லா இருந்ததாங்க? எழுதுவேன், கொஞ்சம் யோசித்து எழுதணும். அங்கே இருந்தனால உட்காந்து சிந்தனையிலேயே ஏதாவது தோணும், எழுதிக்கிட்டே இருப்பேன். கையில் பேனா இருக்கும், நோட்டு இருக்கும், அதனால் வரதெல்லாம் எழுதுவேன். இங்கே வீட்டில் என்னத்த கிடக்குது, எல்லாத்தையும் தேடி தேடி எடுக்கணும். அதுதான் ஒட்டு மொத்தம் ஆப்பு வச்சுட்டு எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறாங்களே, அவங்களுக்குன்னு ஒரு கஷ்டம் வராதா என்ன? என்ன கடவுளை வேண்டிக்கிறேன் நான். ஏன்னா என்ன மாதிரி கஷ்டம் வந்துச்சுன்னா அவங்களுக்கெல்லாம் வந்து தாங்காதுங்க. நான் தம் பண்ணி எப்படி ஜூலி is king queen அப்படி நானே ராஜா நானே ராணி. அதனால் இந்த சிங்கத்தை அசைக்கவும் முடியாது, அவ்வளோ சீக்கிரம் சரிக்கவும் முடியாது. அப்படி செஞ்சிரு, மாறி ஆள் இல்லை. கெட்ட புள்ள இருந்த பல்கனின்னு பல்பண்டி. கொஞ்ச நேரம் என்கிட்ட மனசு விட்டு பேசுங்க, எனக்கு அதுவே போதும். ஜூலியே தனியாக பேசுனால நீ தான் அதை சொன்னா.
நீ நினச்சி நினச்சி சிரிச்சுட்டு கிடந்தேன். ஏன் தெரியுமா? பஸ்ஸில் சொன்னேனே எனக்கு பிடிச்சவன் வந்திருந்தான்னு, பக்கத்தில் நிற்கிறது கூட தெரியாமல் தேபே நின்னான். ஆனால் வந்து அது என்ன சொல்கிறது, ஒருத்தன் எங்கள் அக்கா ஒரு அக்கா தெரசான்னு இருக்கிறவங்க கலைக்குழு வந்திருக்கு, அதனால் ப்ரோக்ராம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க. அதுவா அங்கே வேறு பாட்டு ஓடிக்கிட்டே இருந்துச்சு. என்ன பாட்டு தெரியுமா? அது எங்காள் பாட்டு, நிலவே நிலவே சரிகம பதனி பாட்டு, அந்த பாட்டு வேற ஓடிட்டு இருந்துச்சு. அந்த ஆள் பக்கத்தில் நிற்கிறவன் சவுண்டாகி கோவமாகி பேசினான். நான் சொன்னது மாதிரி அப்படின்னு. அப்புறம் வந்து திரும்பி பார்த்தான். நான் அவனை பார்க்க, கண்டக்டரை பார்க்க, இவனை பார்க்க, அது ஏற்கனவே லூஸு மேலே கை பைத்தியம் சொன்னோன்னே தெரிச்சுக்கிட்டு மூணு மூணு சேர ஓடி போய் கம்முனு என்னால சொல்ல சொல்ல முடியல, சொல்லாம இருக்க முடியல. எப்போ தெரியுமா அவன் சொன்னான்? ஃபோனை நான் கண்ட்ரோல் பண்ணி ஆஃப் பண்ணிட்டு வச்சதுக்கப்புறம் பஸ் ஸ்டாப் வந்துருச்சு. அவன் இறங்கி ஓடி போயிட்டான். இறங்குனாலும் சொல்கிறான், பாரு உன்னை பைத்தியம் சொன்னே விட்டு அடிச்சு ஓடி போயிட்டான். என்னால் கண்ட்ரோல் தெரியாம போச்சே, ரெண்டு குத்து குமுற விட்டுருப்பேனே. நீ தான் பைத்தியம் தானே சொன்ன, பைத்தியம் மாதிரி வள பார்த்து அவ்வளோதான் பயந்துருப்பான் அவன். ஐயோ திருத்தரமா சொல்லிட்டோமே. என்ன அந்த கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருந்தேன். அப்புறம் என்ன சொல்லுங்க? எங்க என்னத்தையும் கமாண்ட காணும். ஒரு வேளை நெட்டு காமிக்கலையோ? ம் என்னையா அந்த ரெண்டு இட்லி திங்க முடியல என்னால்.
தேங்காய் எண்ணெய் இல்லையே. ஒரு வேளை நெட்டு இல்லையாங்க? எதுவுமே காமிக்காமல் இருக்குது. தசி கரஹி தெரியலம்மா, நீ என்ன எழுதியிருக்குன்னு. என் சார் பேசாத மனசு ரொம்ப வருத்தமாக இருக்குது. எப்படி இவ்வளோ நாள் இருக்கிறாரு ஜூலிக்கிட்ட ஃபோன் பண்ணாமல்? ம், இங்கே தான் இருக்கிறாரு, பேச மாட்டேங்கிறாரு. என்னடா இது, இந்த இட்லி சாப்பிட முடியலங்க. சாம்பார் ஊற்றினா தான் வேலையை நம்மளுக்கு. தூக்கம் வர ஆரம்பிச்சது. படுத்துட்டேன்னா எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு தூங்கிடுவேன். இது ரெண்டாவது யாரும் தவறாக நினச்சிக்காதீங்க. நான் அசிங்கமான வீடியோலாம் போடல, பேண்ட்டு சட்டை தான் போட்டிருக்கிறேன். நான் முன்னாடியே லைஃப்பில் முன்னுக்கு வந்திருப்பேன். சில பேர் பேச்சை கேட்டு எல்லா வீடியோவும் டிலீட் பண்ணேன். இப்போ நம்மகிட்ட யார் என்னது பேசுறது? ஆ, ஜூலி தான் ஆனால் தான் தெரிஞ்சு போச்சு. இப்போ இந்த பேசுறதுக்கும் யாரும் ஆள் இல்லை பாரு. உங்ககிட்ட பேசிட்டு கொஞ்சம் சாப்பிட்றேன், இல்லைன்னா சாப்பிட முடியாது என்னால்.
அம்மா. ரெண்டாவது எனக்கு என்னோடய யூடியூப்பில் மானிட்டைசர்னு ஏதோ ஒரு பேர் வருது. ஆனால் இன்னும் நாலாயிரம் ஹவர்ஸ் நான் தொடவே இல்லை. ஏன் அப்படி வருது? ஆ, எனக்கு கொஞ்சம் சொல்லித்தாங்களேன். என்கிட்ட நெட்டும் இல்லை, ஒன்றும் இல்லை வேறு. இன்றைக்கி என்ன கிழமை? செவ்வாய்க்கிழமை. நாளைக்கு சாய்பாபா வீடியோ ரெடி பண்ணி எடிட் பண்ணி நாளான்னைக்கு வியாழக்கிழமை விடுவேன். எல்லோரும் கண்டிப்பாக பாருங்கள். சாய்பாபாவோடது இந்த மேக்குடிங்கிற ஒரு புண்ணிய ஸ்தலம். அதாவது உண்மையாக சொல்கிறேன், சீரடிக்கு நிகரான சக்தி உள்ள பாபா என்றால் மேக்குடி சாய்பாபா தான். தெரியுமே. அதான் சீரடி போகலாம் பரவாயில்ல, அங்கே போயிட்டு போயிட்டு வருவேன். தூக்கம் தூக்கமாக இருக்குது, சாப்பிடல இன்னும். இந்த அந்த சார்லி படம் எப்படி கோபால கோபால படத்தில் அது மாதிரி சாப்பிட்டுட்டே இருக்கும்போது நல்லா தூக்கம் வந்துடும் எனக்கு. அதுதான் சாப்பாடுக்கு மேலேயே வச்சு சாப்பிட்றது, அப்படியே தூங்கிடணும் நொய்யின்னு. அதனால் இது ஃபோனை ஆஃப் ஆயிரும் பயந்துட்டு தான் பார்த்து பார்த்து தூக்கம் வந்துச்சுன்னா ஆஃப் பண்ணிடணும். ஒரு சமயம் என் ஃபோனு ஹீட் ஆயிடுச்சுன்னா தானாகவே ஆஃப் ஆயிரும் வேறு. அதுதான் ஒரு பயம். யாருங்க எந்த ஊர்லேருந்து பார்த்துட்டே இருக்கிறீங்க? ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. லைவில் இருக்கிறீங்க, ஒரு மெசேஜ் வரல, ஒரு பதில் வரல. சரி வாங்க, மணி ஆயிருமுலங்க. நாலு இட்லி சாப்பிட்டேன், இன்னும் ஒரு நாலு இட்லி. ஆமாம்ல, நான் பாபா வெ வெளியே மாட்டியிருக்கேன், மறந்துட்டேன். இருங்க.
அம்மா ஆமாம்மா. எத்தனை இட்லி சாப்பிட்றேன்னு தான் ஒன்று ஒன்றா வச்சு சாப்பிட்டா. அம்மா. ஏன் நெட்டு காமிக்கலையா? ஆமாம், என்ன எதுவுமே காமிக்கல. இட்லி அஞ்சு ரூபா. விலைக்கு பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி வாங்கி சாப்பிட்றேன். இன்னும் தோசை சாப்பிட்டாலும் அது நாற்பது ரூபாய்க்கு சாப்பிடுவேன். கொஞ்சம் வயிறு பத்தாது. வீட்லேயே இருக்கிறேன்னா அதனால் ரெண்டு வேளை தான் சாப்பிட்றேன். மத்தியானம் சாப்பிட மாட்டேன். இன்றைக்கி மதியானம் அம்மா உணவகத்தில் போய் சாப்பிட்டேன். கல்யாணக்காரங்களா அம்மா உணவகம் இருக்குல்ல, அங்கே போய் சாப்பிட்டேன். அஞ்சு ரூபா தயிர் சாதமும் பத்து ரூபாய்க்கு வடையும் வாங்கி. நேற்று வந்து கற்பக ஹோட்டலில் போய் சாப்பிட்டேன். நேற்று நூறுரூவாச்சு. இன்றைக்கி வந்து பதினஞ்சு ரூபா. காலையில் இன்றைக்கி ஆப்பம் கிடைக்கல, அதனால் இட்லி தான் சாப்பிட்டேன். இட்லியா? இல்லை, ரெண்டு தோசை சாப்பிட்டேன். ரெண்டு தோசை வந்து பதினஞ்சு ரூபா பதினஞ்சு ரூபா முப்பது ரூபா. தூக்கம் சொக்க ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, சாப்பிட்டுட்டு கொஞ்சம் கட் பண்ணிடுறேன். ஏன்னா திடீர்னு அவ்வளோ சீக்கிரம் அப்புறம் எனக்கு வராது. சரியா? தூக்கம் வருது எனக்கு. பாய்.
மூச்சு விட முடியாது என்னால். ஒரு டீ குடித்தாலோ சாப்பிட்டாலோ. ஓகே. இவ்வளோ நேரம் ரெண்டு பேரும் காத்திருந்தவங்களுக்கு நன்றி. லைக்கு போட்ட அஞ்சு உள்ளங்களுக்கும் நன்றி. Good night.